ஒரு அரசாங்கம் தன்னுடைய அன்றாட பணிகளையும் தாண்டி இலக்கியத்தை வளர்த்தெடுக்க நினைப்பது என்பது இந்த சமூகத்தை நாகரீகமான அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்கிற முயற்சியாகும். கடந்த ஆண்டில் இதனுடைய வெற்றியை தொடர்ந்து இந்த ஆண்டும் தொடங்கியிருப்பது மிகவும் போற்றத்தக்க செயல். அத்தோடு இந்த ஆண்டு பல்வேறு கலை இலக்கிய ஆளுமைகளின் பேச்சை கேட்கவும் அவர்களுடைய நிகழ்த்து கலைகளை காணவும் இந்த இளைஞர் திருவிழா வாய்ப்பளித்திருக்கிறது. அரசாங்கத்தினுடைய இந்த அக்கறையுள்ள பொறுப்புமிக்க செயலை நான் மிகவும் அன்போடு வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன்.